வணக்கம் நண்பர்களே. இப்போ சிபிஐ வந்து ஆரம்பத்தில் வந்தப்போ சிபிஐ இங்கே கேட்காம வரக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஆர்டர் போட்டார். ஆர்டினன்ஸு வெஸ்ட் பெங்கால் மம்தா மாதிரியே. வெஸ்ட் பெங்கால் மம்தா இப்போ கூடி ஒரு அந்த பாலியல் நடந்திருக்கு, நிறைய அது மாதிரி நடக்குது இங்கே மாதிரியே தான். அப்போது இப்போ வந்து அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் ஃபேவராக இருந்தது டிஎம்கே. இப்போ 4 ப்ளஸ் இப்போ கரூர் சேர்ந்து மாறி இருக்குது. இப்போது சிபிஐ கொடுத்துருக்காங்க. உடனே பதட்டம் மாறுது, உடனே அவங்கள வந்து திட்டுறது, இவங்களுக்கு ஃபேவராக கொடுத்தா எல்லாம் நல்லவங்க, அதுக்காக இருக்குது கோர்ட்டு. அது சில டைமில் எல்லோரும் அப்படி சந்தேகம் மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போது கதி கலங்கியிருக்கான். இதுதான் இவங்களுக்கு வைக்க, அது இவங்களே வச்சுக்கிட்டு ஆப்பு திமுக. அதனால் அவங்க என்னமோ ஆகிட்டு போகிற மக்கள் நல்லது நடந்தால் சரி வச்சுக்கோங்க. இப்போது இதே தான் எப்போவுமே எல்லா விஷயத்துலையும் நடக்கிறது வந்து தெரிஞ்ச விஷயந்தான். அதில் வந்து கரூர் பிரதானம் சட்டசபையிலையும் பேசிட்டார். இன்னும் பிற எல்லாருக்கும் ஒரு திருப்திகரமாக அது வரணும்னு சொல்லிட்டு இப்போது கோர்ட்டு கொடுத்துருக்கிறது ஒன்று. அப்புறம் கொஞ்சம் முன்னாடி இந்த இஸ்லாமியர் ஓட்டுக்காக வந்து திமுக நாடகம் பண்ண பாலஸ்தீன் சம்மந்தமாக, இங்கே எப்படி பாகிஸ்தான் நம்ம பிரச்சனை அதே மாதிரி தான் இஸ்ரேலில் வந்து பாலஸ்தீனில் இந்த இது பண்ணுறது, பாலஸ்தீனில் உள்ளது, பாலஸ்தீனில் உள்ள ஒரு வேறு குரூப் ஒன்று இஸ்ரேலில் கொன்று குவித்து பிணை கையில் பிடித்து சென்றதான் போருக்கு காரணம் ஹமாஸ் என்ற பயங்கரவாதிகள் பாலஸ்தீன். ஆனால் பாலஸ்தீன் தனிநாடு அங்கீகரிக்கத்தில் மட்டும் இல்லை, அங்கே வந்து நம்ம மக்களுக்கு இஸ்லாமிய நாடுகளை காட்டிலும் மோடி 66 கோடி ரூபாய்க்கான மருந்து, அப்புறம் 11 ஆண்டுகள் 2000 கோடி ரூபாய்க்கு நாட்டின் சுற்றுக்கட்டமைப்புக்கு எல்லாம் கொடுத்துருக்கு. பாலஸ்தீனத்தில் உள்ள ஹமாஸ் தான் பிரச்சனை. இப்போ எப்படி பாகிஸ்தான் இங்கே இஸ்லாம் தீவிரவாதிகள் பண்ணுறாங்களே இங்கே பிரச்சனை, அந்த மாதிரி இதில் பாலஸ்தீன் முதல் பிரதமர் இவர் தான், மோடி தான். இதெல்லாம் போச்சு. இவங்க உருட்டுறாங்க. இங்கே வந்து இஸ்லாமிய நாடுகள் மோடி தங்கள் நாட்டின் உயரிய விருதையும் கொடுத்தாங்கன்னு தெரியும். 2 நாள் நடந்த போர் முடிவுக்கு வந்ததுக்கு முன்பாக இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனம் போடுறாங்க, கண்டன கூட்டம். இந்த பாசத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர் அக்கறை இல்லை என்ன இவங்க அப்படி பார்த்தா வேறு சில இதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல, ஓட்டை பிரித்து விட விஜய் ஓட்டை பிரித்து விடன்னு பயம். இஸ்லாமியர் மீதில் அக்கறை இல்லை, அவங்களும் புரிஞ்சுக்கணும். இஸ்லாம் ஓட்டு மீது தான் குறி. ஒரு எல்லாம் திசை திருப்புற வேலை நாடகம்தான். இப்போ ஏன் அவங்க வந்து சிபிஐ வந்து கிளவராக கண்டுபிடிக்கணும் என்னென்ன அழிச்சிருக்காங்க தடயத்தை. அன்றைக்கே விஜய் போனப்பன்னு சொல்ல முடியாது, ஏன்னா இந்த மாதிரி போடும்போது செட்டப் போட்டாங்க, ஹைகோர்ட்டில் போட்டாங்க.